என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருத்தணி திருவலங்காடு கூட்டுறவு சர்க்கரை ஆலையினை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கள ஆய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் அடுத்த திருவலங்காடு திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலை 40 வருடம் பழமையானது. இதனை அமைச்சர் ராஜேந்திரன், அரசின் முதன்மை செயலாளர் அபூர்வா உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் சர்க்கரை ஆலையில் விவசாயிகளுடன் கருத்து கணிப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அமைச்சர் தெரிவிக்கையில், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வருவதாகவும், அதன் அடிப்படையில் திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேம்படுத்துவது குறித்து கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாகவும், மேலும் கரும்பு விவசாயிகள் ஆலையினை மேம்படுத்துவதால் காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய 3 மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கரும்பு பயன்பெறுவது குறித்தும், வெட்டுக்கூலி குறித்தும், மானியம் குறித்தும், கரும்பு அரவை அக்டோபர் மாதத்தில் துவங்குவது குறித்தும் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்களின் வாழ்வாதாரம் உயரும் என்றும் தெரிவித்தார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.